எல்லாரும் நீதிபதி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்போம். இங்கே நீதிபதி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இது ஒரு பக்கமும், நீதிபதி வழக்கறிஞர் மீது நீதிமன்ற அவமதிப்பு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் புகார் தொடுத்திருக்காரு. இது ஒரு பக்கமும், நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய சரியான தகவலை தெரிஞ்சுக்கிறது நமக்கு ஒரு ரொம்ப முக்கியம். அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸோடு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Law is a very powerful weapon. யாரை காப்பாத்துறதுக்காக நாம அதை பயன்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். அதை உறுதி செய்யறது இந்த நீதிமன்றத்தோட தார்மீக கடமை. தப்பு பண்றவங்களுக்கு பதவி, பணம், ஜாதின்னு நிறைய இருக்கு சார். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாம தானே இருக்கோம்.
சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வந்து நீதியரசர் திரு gr swaminathan அவர்களும் நீதியரசர் கே ராஜசேகர் அவர்களும் வந்து ஒரு அமர்வு நீதிமன்றம் ஒரு பெஞ்சில் உட்கார்றாங்க. அதுக்கு முன்னாடி ரிட் அப்பீல் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்வீஸ் மேட்டரில் வருது. அதில் வந்து தமிழ் யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய தமிழ் யூனிவர்சிட்டியில் ஒரு ரிட் அப்பீல் கேஸ் விஷயமா அது அமர்வுக்கு வருது 23ஆம் தேதி இந்த மாதம். அதில் வந்து கவுன்சில் ஆன் ரெக்கார்டாக யார் வராரு அப்படின்னா நம்முடைய வாஞ்சிநாதன் அவர்கள் கவுன்சில் ஆன் ரெக்கார்டாக வராரு. கோர்ட்டு ஹியரிங் வருது. ஹியரிங் வரும்போது கால் பண்ணுறாங்க. அப்பலன் சைடு யாருமே அப்பியரன்ஸ் ஆகலை. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, நாளைக்கு நான் ஹியரிங் போகிறேன், நீங்கள் கண்டிப்பாக அப்பியரன்ஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி 24/7/2025 1:15க்கு அப்பியரன்ஸ் ஆகணும்னு சொல்லி ஆர்டரு ஹைகோர்ட் வந்து போடுறாங்க. அதுக்கு பின்னாடி அன்னைக்கு வந்து வாஞ்சிநாதன் அவர்கள் அப்பியரன்ஸ் ஆறாங்க. ஆயிட்டு ஆனும்போது நீதியரசர் திரு gr swaminathan ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்ணுறாங்க. Whether he should be his imputation of caste bias on part of one of us. நான் வந்து ரிலீஜனை பேஸ் பண்ணி ஜாதியை பேஸ் பண்ணி நான் வந்து நீதியை வந்து தவறாக முன்வைக்கிறேன், நீதி தவறாக கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டினை ரைஸ் முன் வைக்கிறாரு. அதுக்கு அவரு, நான் வந்து ஓரலுக்கெலாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க மயிலா, நான் ரிட்டனாக கொடுங்க, நான் ரிட்டனாக பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவரை முன்வைக்கிறாரு. இது சில ஆர்குமெண்ட்ஸ் அங்கே நடக்குது. அதுக்கு பின்னாடி
I consider it my misfortune that I came before you.
I don't care. இன்னும் ஒரு வார்த்தை பேசினா கூட I will hold you on contempt of court.
7 அடுத்த நாள் பிர்காக்னிசன்ஸ் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் வந்து சம்மனை அனுப்புகிறார். யாருக்குன்னா வாஞ்சிநாதன் அவர்களுக்கு வந்து இந்த அமர்வு நீதிமன்றம் அனுப்புது. அனுப்பிட்டு நீங்கள் 28/7/2025 அன்னைக்கு நீங்கள் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி அந்த நோட்டீஸில் மென்ஷன் ஆகிருக்கு. அதுக்கு பின்னாடி 26 தேதி ஒரு 8 நீதியரசர்கள், ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் எல்லாருமே வந்து ஒரு நோட்டீஸை ரெடி பண்ணி உங்களுக்கு gr swaminathan அவர்களுக்கும் நீதியரசர் ராஜசேகர் அவர்களுக்குமே வந்து ஒரு அப்பீல் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அந்த நோட்டீஸில் வந்து சில விஷயங்களை அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்திருக்காங்க. இந்த நோட்டீஸ் வந்து அவங்க சோசியல் மீடியாவில் எடுக்கப்பட்டது தான். ஸோ நான் ஷேர் பண்ண விஷயம் எனக்கு அவசியமாக தோணல. அந்த விஷயத்தை அவங்க அனுப்பிடுறாங்க. அனுப்பிட்டு இந்த மாதிரி ஆல்ரெடி அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் உங்கள் மீது அலிகேஷனை ஃபைல் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்கும்போது உங்க மீது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஃபைல் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி இப்போ நான் சொல்கிறது கூட இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்னால தான், இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ஜுடிஷியல் இன்ஸ்டிடியூஷன் மேலே தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ மற்றபடி எனக்கு எந்த இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க வச்சிடுறாங்க. அதில் ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, கே சசிதரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓய்வு பெற்ற நீதியரசர் அவர்கள் வந்து எனக்கு இதில் வந்து முழு கன்சர்ன் கிடையாது, எந்த சோசியல் மீடியாலுமே பரவிட்டு இருக்கு, ஆனால் எனக்கு முழு கன்சர்ன் கிடையாது அப்படின்னு சொல்லி அவருமே வந்து ஒரு திரும்பி அது வந்து ரிவகேஷன் மாதிரி வாங்கிடுறாரு. இப்போ 8 பேர் சொல்லியிருந்தாங்க, ஒரு ஆள் இதாகிட்டாங்க, 7 பேர் தான் முடிச்சிடுறாங்க. அப்படி சுப்ரீம் கோர்ட்டில் என்ன ஒரு அலிகேஷன் வச்சுட்டாரு அப்படின்னு விஷயம் நமக்கு தெரிஞ்சாலும் இல்லையா? அப்போ நம்ம கொஞ்சம் இன்னும் முன்னாடி போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஜூன் 14ஆம் தேதி திரு வாஞ்சிநாதன் வழக்கறிஞர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு 15 குறைகளை முன் வச்சு அவர் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவுடைய சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து லெட்டரை ஃபார்வர்ட் பண்ணிடுறாரு. அந்த லெட்ரு என்ன பேஸ் பண்ணி குறை சொல்கிறாரு அப்படின்னா, இவர் ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் இல்லை குறிப்பிட்ட ஹிந்துத்துவா சித்தாந்தத்தின் மேலும் வந்து இவர் ஃபேவராக இருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட் எல்லாமே தாராரு, இவர் வந்து ஜஸ்டிஸுக்கு ஈடாக இல்லை அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இருக்கக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் இந்தியா ஆஃப் இந்தியாவுக்கு அவர் கம்ப்ளைண்ட்டை ஃபார்வர்ட் பண்ணிடுறாரு. அது அதிர்ஷ்டவசமாகவோ இல்லை பிளான்டாவோ இது சோசியல் மீடியாவில் லீக் ஆயிருச்சு. இது எப்படி லீக் ஆச்சு அப்படின்னு சொல்லி திரு வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் கூட சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் ஆல்ரெடி ஃபைல் பண்ணியிருந்திருக்காரு, ஃபைல் பண்ணிட்டாரு. இந்த கேஸ் போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். அப்படி இருக்கும்போது இந்த கேஸ் இதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, இது பழி வாங்குற எண்ணமான்னு கேட்டால் முழுக்க முழுக்க கிடையாது. இது பழி வாங்குற எண்ணமே கிடையாதுன்றது நேற்று கொடுத்துருக்க ஹைகோர்ட் மாதிரி ஹைகோர்ட்டில் கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட்ல தெளிவாக சொல்லியிருக்காரு. இது என்ன அப்படின்னா, 23ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025ஆம் தேதி ஒரு யூடியூப் சேனல், அந்த யூடியூப் சேனல் பேர் பார்த்தீங்க அப்படின்னா அறக்கழகம் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அந்த யூடியூப் சேனலில் ஒரு இன்டர்வியூவில் அவர் சொல்கிறாரு, gr swaminathan அவர்கள் வந்து ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பார்த்து தான் இவர் ஜஸ்டிஸ் கொடுக்குறாரு, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்கிறாரு. ஓகே, இது வந்து சொன்ன தப்பு அப்படின்னு சொல்லி தான் இந்த கேஸ் நடக்குது. அது வேற இது வேற அப்படின்னு ஒரு விஷயத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போ 28ஆம் தேதி நேற்று இன்னைக்கு ஆஜராகிறாரு வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் ஆஜராகிறாரு. ஆஜராகிற பின்னாடி அன்னைக்கு திரும்பி அதே கொஸ்டினை நீதியரசர் முன்வைக்கிறாங்க. நான் வந்து மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் ஃபேவர் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் தாரேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் திரும்பி அதே பதிலை சொல்கிறாரு. நான் வந்து ஓரலாக சொல்கிறதுக்கு அவசியம் எனக்கு இல்லைங்க your honour, நீங்கள் ரிட்டனாக கேளுங்க, நான் ரிட்டனாக பதில் தாரேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. இந்த நம்ம சொல்லியிருந்த வீடியோ, அந்த வீடியோ பாருங்க
நீதிபதி gr swaminathan அவர்கள் அவர் ஐடியாலஜி அடிப்படையில் நிறைய தீர்ப்புகள் கொடுத்துட்டு வர்றாரு, அரசியல் சட்ட கண்ணோட்டத்தில் அல்ல அப்படின்றதும், அது அவர் சிந்தனை வந்து ஒரு சாதி ரீதியான சிந்தனையாக இருக்கிறன்றதுக்கு இன்னொரு உதாரணம் அப்படி சொல்லிடுறேன்.
அப்படி சொல்லிட முடியுமா?
நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
அப்படின்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட் கேம்பஸில் அந்த வீடியோவை ப்ளே பண்ணுறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? ஆமான்னு சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான இதை நான் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான இதை நான் பண்ண தயாராக இருக்கேன். Are you covered, நீ ஒரு கோழையா அப்படின்னு சொல்லி கூட அவர் சொன்னதாகவும் எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியுது. இதை வந்து நான் ஆல்ரெடி கில்ட்டியாக ஃபீல் பண்ணேன், அன்றைக்கே உங்களை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு பதிலுமே சொல்ல தராமல் இருக்கிறதுனால நான் வந்து உங்களை இப்போயே கேட்குறேன் அப்படின்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் இந்த ஸ்டேட்மெண்ட்டே அவர் சொன்னதாகவும் நம்மளால் பார்க்க முடியுது. ஓகே, இப்போ இவர் இந்த ஜட்ஜ்மெண்ட் விஷயம் சில விஷயம் சொல்லியிருக்காரு. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு நீதிபதியை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது இது நியாயமான முறையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை நம்மளால் கிரிட்டிசைஸ் பண்ண முடியும், ஆனால் ஒரு ஜட்ஜை நம்மளால் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. அதுதான் நம்மளுடைய மாரல். எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா right to freedom of speech, அதில் வந்து ஆர்டிகல் 9 தெளிவாக சொல்லியிருப்பாங்க, நம்ம என்ன வேணால் பேசுறதுக்கான உரிமை இருக்குன்னு. ஆனால் குறிப்பிட்ட விஷயத்தில் சர்டைன் எக்ஸப்ஷன் இருக்குது. அந்த எக்ஸப்ஷன் கீழே தான் இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டும் வரும். நம்ம நீதிபதியை தவறாகவோ அவரை சித்தரிக்கும் விதமாகவோ நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு கீழே வரும். ஏன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ஸ் ஆக்ட் 1971 தெளிவாக சொல்லியிருந்திருக்காங்க. ஓகே, இப்படி முடியுது. முடிஞ்ச பின்னாடி இதனால வந்து ஜுடிஷியல் இண்டிபெண்டன்ஸ் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லியும் இந்த ஆர்டரில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஜுடிஷியல் இண்டிபெண்டன்ஸ் பாதிக்கப்படுதான்னு கேட்டால் கண்டிப்பாக பாதிக்கப்படுது. ஏன்னா ஒரு நீதிபதியை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுறதுன்றது ஒரு தவறான விஷயம். அவர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணலாம், இது ஆல்சோ அக்செப்டட். பட் நீதிபதியை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. அதனால ஜுடிஷியல் இண்டிபெண்டன்ஸ் பாதிக்கப்படும். ஓகே, இதே மாதிரி கேரளாவில் ஒரு ஹைகோர்ட்டில் வந்து ஒரு நீதிபதி வழக்கறிஞர் வந்து நீதிபதி மாதிரி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வாங்கிறாங்க. அவங்களும் அட்வொகேட் அகேன்ஸ்டாக தான் அந்த ஆர்டரும் கடைசியில் வந்திருக்கு. அந்த விஷயத்தையுமே ஒரு டீட்டெயில் ஆர்டராக நேற்று எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுருந்துருக்காங்க. இதுக்கு உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு விதமான குளறுபடிகள். ஏன்னா சோசியல் மீடியாவில் காமிச்சது எல்லாமே இது வந்து நீதிமன்றம் அவங்க போய் வழக்கு தொடுத்து அவரே விசாரிக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்து வந்தாங்க. கிடையவே கிடையாது. நானும் அப்படி தான் நினச்சிருந்தேன். ஆனால் அதுக்கு பின்னாடி தான் தெரிஞ்சு இன்னைக்கு இவர் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த விஷயத்தை வந்து சீஃப் ஜஸ்டிஸ் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஃபார்வர்ட் பண்ணி இந்த கேஸை இனிமேல் அவர் தான் வாதாடுவார் அப்படின்ற விஷயத்த நம்முடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பியில் ஃபைனலாக நம்ம ஆட் பண்ணியிருக்காரு. அதில் இன்னொரு விஷயம் எனக்கு கொஞ்சம் நான் யோசித்தேன், அதை நீங்களே பாருங்களேன். Sun News has carried a ridiculously false and abuse news item. Sun News வந்து முழுக்க முழுக்க வந்து அகேன்ஸ்டான ஒரு விஷயத்தை ஃபார்வர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு இதையும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் தெளிவாக சொல்லியிருந்திருக்காரு. நான் பார்த்த அளவுக்குமே சன் நியூஸு சில குறிப்பிட்ட நியூஸ் தான் இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி நீதிமன்றம் வழக்கு தொடுக்கிறாங்க, அது அவரே விசாரிக்கிறாரு, இது எப்படி வந்து நீதிக்கு கரெக்டாக இருக்குது, நீதிக்கு புறம்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய அலிகேஷன்லாம் வந்துட்டு இருக்கு. இது what ever maybe இது ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய ஒரு கருத்தியல் போர்னு கூட வச்சுக்கோங்க. ஒரு நீதியரசரை விமர்சனம் பண்ணுறது ஒரு தவறான காரியம் தான், அதில் நம்ம எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீதியரசர் தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச மாதிரி சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் அவருக்கு வந்து நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறோம். ரைஸ் பண்ணப்ப அவங்க ஒரு என்கொயரி கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த என்கொயரி கொண்ட ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி நம்மளுடைய பிரசிடெண்ட்டுக்கு வந்து சப்மிட் பண்ணுவாங்க. அவர் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னா ரெண்டு லோக்சபா ராஜ்யசபாவில் வந்து 2/3 அப்படின்ற ஒரு மெஜாரிட்டியில் பில் பாஸ் பண்ணி அந்த ஜட்ஜை வந்து ரிமூவல் பண்ணுறதுக்கான அத்தாரிட்டி இருக்குது. இதைத்தான் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் வந்து ஆர்டிகல் 124 கிளாஸ் 4ல் வந்து தெளிவாக சொல்லியிருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ரெண்டு பக்கமும் நம்ம சரியான ஒரு திராசு மாதிரி நம்ம பார்த்துட்டோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற ஒரு கருத்தை மட்டும் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். எந்த பக்கமும் சாயம் பூசாமல் சாயாமல் இருக்கிறது தான் பெட்டர் நான் நினைக்கிறேன். Thank you friends.